Hi all, welcome back to Impulse Coaching Institute YouTube channel. இன்னைக்கு நம்ம July twenty nine and தேர்ட்டிக்கான current affairs தான் பார்க்க போறோம். தினம் ஒரு குறள். நம்ம டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல திருக்குறளுக்கு இருபத்தி ஐந்து அதிகாரங்கள் கொடுத்திருக்கிறாங்க. அதுல அறிவுடைமை அப்படின்ற அதிகாரத்துல இருந்து இன்னைக்கான குறள், அறிவுடையார் ஆவதறிவார் அறிவிலார் அஃதறி கல்லாதவர். இதோடைய விளக்கம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, அறிவுடையோர் எதிர்காலத்தில் நிகழப்போவதை முன்னே எண்ணி அறிய வல்லார், அறிவில்லாதவர் அதனை அறிய முடியாதவர். இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, அறிவுடையவங்க எதிர்காலத்துல என்ன நிகழும் அப்படிங்கிறத முன்கூட்டியே வந்து யோசிச்சு பார்த்து எல்லாமே செய்வாங்க. அப்படி முன்கூட்டியே எண்ணி, ஐ மீன் முன்கூட்டியே அடுத்து என்ன நடக்க போகுதுன்னு அறியா அறி யோசிச்சு பார்க்காதவங்க அறிவில்லாதவங்க தான் அப்படிங்கறத அந்த குறளுடைய விளக்கமா இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பாக்குறதுக்கு முன்னாடி நேற்று என்ன கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கறத ஒரு ரீகால் பார்த்துருவோம். Oldest player of Paris Olympics two thousand twenty four. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்கக்கூடிய அந்த சம்மர் பாரிஸ் ஒலிம்பிக்ஸ் உடைய ஓல்டஸ்ட் பிளேயர் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ஜில் இர்விங். இவங்க வந்து sixty one years old equestrian, அதாவது குதிரை ஏற்றம் அப்படின்ற ஒரு கேம்ல வந்து பார்ட்டிசிபேட் பண்ண போறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். இதே இந்தியால இருந்து ஓல்டஸ்ட் யாருன்னு பார்த்தோம் அப்படின்னா ரோஹன் போபண்ணா. இவங்க வந்து ஃபார்ட்டி ஃபோர் இயர்ஸ் ஓல்டு. இவங்க வந்து டென்னிஸ் அப்படின்ற கேம்ல வந்து இந்தியால இருந்து பார்ட்டிசிபேட் பண்ணக்கூடிய ஒரு ஓல்டஸ்ட் பிளேயர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஓவராலா நம்ம ஒலிம்பிக்ஸ்ல வந்து ஓவராலா இது வரைக்கும் ஹிஸ்டரியில யார் வந்து ரொம்ப ஓல்டஸ்ட் பர்சன் அப்படின்னு பார்த்தோம்னா ஆஸ்கர் கூமர் ஸ்வான் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். எழுபத்தி ரெண்டு வயசு ஷூட்டிங் கேம் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் இந்துமதி கார்த்திகேயன். இந்துமதி கார்த்திகேயன் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஏஐஎஃப்எஃப், அதாவது All India Federation All India Football Federation, அவங்க வந்து கொடுக்க கொடுக்கக்கூடிய ஒரு அவார்ட் என்ன அப்படின்னா women's footballer of the year award two thousand twenty three twenty four award வந்து இந்துமதி கதிரேசன் அவர்களுக்கு வழங்கப்பட்டிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next M K Shingari. M K Shingari அவர்கள் வந்து ஒரு ஆட்டோபயோகிராஃபி எழுதியிருக்காங்க, சுயசரிதை அப்படிங்கறத எழுதியிருக்காங்க. அந்த புக்கோட பெயர் என்ன அப்படின்னா ஏக் ரெஃப்யூஜி சயின்டிஸ்ட் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் சந்திரயான் த்ரீ. இஸ்ரோ வந்து இஸ்ரோக்கு world space award two thousand twenty four அப்படிங்கிற அவார்ட் வந்து கொடுக்கப்பட்டிருக்குது இஸ்ரோக்கு. எதுக்காக, எந்த ஒர்க்குக்காக அப்படின்னா சந்திரயான் த்ரீ ஒர்க்குக்காக அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் மொய்தம். இந்த மொய்தம் அப்படிங்கிறது வந்து இப்ப நியூஸ்ல இருக்கு அப்படின்னா இதை வந்து யுனெஸ்கோ வேர்ல்டு ஹெரிடேஜ் லிஸ்ட்ல வந்து ஃபார்ட்டி தேர்ட் லிஸ்ட் ஒரு லிஸ்ட்ல வந்து ஃபார்ட்டி தேர்டா வந்து ஆட் பண்ணிருக்காங்க. இது என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா இது வந்து அஹோம் டைனஸ்டியோடைய ஒரு பரியல் சிஸ்டம். சோ இந்த பரியல் சிஸ்டம் எங்க இருக்கு அப்படின்னா நார்த் ஈஸ்ட் இந்தியால அசாம்ல இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். இது வந்து forty third UNESCO world heritage லிஸ்ட்ல வந்து இந்தியால ஆட் பண்ணிருக்காங்க. இது இது ரிலேட்டடா பார்க்கணும் அப்படின்னா நாற்பத்தி ஆறாவது வேர்ல்டு ஹெரிடேஜ் கமிட்டியோட செஷன் ஒன்னு எங்க நடக்க இருக்குது அப்படின்னா நியூ டெல்லியில வந்து நடக்க இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்திருப்போம். சோ நெக்ஸ்ட் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ்குள்ள போயிடலாம். ஜோ அருண். சோ ஜோ அருண் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்க அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் மைனாரிட்டிஸ் கமிஷனுடைய சேர்மேனா ஜோ அருண் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க. சோ இது வந்து டைரக்ட் ஒன்லைனராகவே கேட்கலாம். தமிழ்நாடு ஸ்டேட் மைனாரிட்டிஸ் கமிஷனுடைய சேர்பர்சனா சேர்மேனா வந்து யார் அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னா ஜோ அருண் அவர்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் Quad foreign ministers meeting. இந்த குவாட் ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் அப்படிங்கிறது எங்க நடக்க போகுது அப்படின்னா ஜப்பான்ல நடக்க போகுது. இந்த குவாட் அப்படிங்கிறதுக்கு மீனிங் என்ன, ஐ மீன் அப்ரிவேஷன் என்ன அப்படின்னா quadrilateral quadrilateral security dialogue. So இதுல வந்து ஃபோர் கண்ட்ரீஸ் வந்து இருக்கிறாங்க. ஓகேங்களா? என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா Australia, U S A, Japan, India. So வந்து டைரக்ட் ஒன்லைன்ல கேட்கலாம். குவாட் ஃபாரின் மினிஸ்டர்ஸ் மீட்டிங் எங்க நடக்குது அப்படின்னா ஜப்பான்ல வந்து நடக்குது. ஸோ இந்த இது குவாட் அப்படிங்கிறது என்ன அப்படின்னா குவாட்ரிலேட்டரல் செக்யூரிட்டி டயலாக் அப்படிங்கிறது. இது வந்து ஒரு ஃபோர் கண்ட்ரீஸ் வந்து மெம்பரா இருக்காங்க. எந்தெந்த கண்ட்ரீஸ்ன்னு பார்த்தோம் அப்படின்னா Australia, U S A, Japan and India அப்படிங்கிறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கலாம். Next world leaders summit. இந்த வேர்ல்டு லீடர்ஸ் சம்மிட் எங்க நடக்கிறது அப்படின்னா யுனைடெட் கிங்டம்ஸ் யூகேல வந்து நடக்கிறது. ஸோ இது வந்து இதுதான் இந்த டைரக்ட் ஆன்லைன்ல கேட்கலாம். இதுக்கு மேல நம்ம டீப்பா இதுல போக தேவையில்ல. வேர்ல்டு லீடர்ஸ் சம்மிட் அப்படிங்கறத உலக தலைவர்கள் உச்சி மாநாடு எங்க நடக்கிறது அப்படின்னா யூகே யுனைடெட் கிங்டம்ஸ்ல வந்து நடக்க இருக்குது அப்படிங்கறத இங்க நம்ம தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட் மனு பாக்கர். இந்த மனு பாக்கர் அவர்கள் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா இப்போ வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுக்கான ஒலிம்பிக்ஸ் வந்து பாரிஸ்ல நடந்துட்டு இருக்கு. அதுல ஷூட்டிங் கேம்ல இருந்து ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி மெடல் வின் பண்ண ஃபர்ஸ்ட் விமன் இந்தியால இந்தியால இருந்து ஐ மீன் நம்ம இந்தியால இருந்து ஷூட்டிங் அப்படின்ற கேமுக்கு வந்து செலக்ட் ஆகி அது வந்து ஒலிம்பிக்ஸ்ல போய் விளையாண்டு ஒலிம்பிக்ஸ்ல மெடல் வின் பண்ண ஃபர்ஸ்ட் விமன் யாரு அப்படின்னா மனு பாக்கர் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சோ இது மட்டும் இல்லாம இவங்க இன்னொரு ரெக்கார்டையும் படிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா சுதந்திர இந்தியாவில், அதாவது இண்டிபெண்டன்ட் இந்தியால ஒரே ஒலிம்பிக் போட்டியில ரெண்டு மெடல்ஸ் வென்ற முதல் இந்தியர் யாரு அப்படின்னா அது மனு பாக்கர் தான். இவங்க வந்து பிரான்ஸ் மெடல் தான் இதுல வின் பண்ணிருப்பாங்க. இருந்தாலும் இவங்க வந்து என்னன்னா ரெண்டு மெடல்ஸ் அப்படி ஒரே ஒலிம்பிக்ல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நடக்கிற இந்த பாரிஸ் ஒலிம்பிக்லயே ரெண்டு மெடல்ஸ் அப்படிங்கறத வின் பண்ணிருக்கிறாங்க. இது வந்து இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் இந்த மாதிரி ஒரே ஒலிம்பிக் போட்டியில ரெண்டு மெடல் வின் பண்ண ஒரு இந்தியர் யாரு அப்படின்னு கேட்டாங்கன்னா மனு பாக்கர். இவங்க வந்து எந்த கேமோட தொடர்புடையவங்கன்னு கேட்டாங்க அப்படின்னா ஷூட்டிங் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கணும். Next Shinkun La tunnel. So இந்த ஷிங்குன்லா டனல் அப்படிங்கிறது எங்க இருக்குது அப்படின்னா லடாக்ல இருக்குது. இது லடாக் டு எதை கனெக்ட் பண்ணுது அப்படின்னா ஹிமாச்சல் பிரதேசம் வந்து கனெக்ட் பண்ண போகுது. சோ இது வந்து என்ன, இந்த டனலோட ஸ்பெஷாலிட்டி என்ன அப்படின்னா இது வந்து வேர்ல்டுலயே இருக்கக்கூடிய ஒரு large highest tunnel. I mean வேர்ல்டுல இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் வேர்ல்டுலயே இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் டனல் தான் எது அப்படின்னா ஷிங்குன் லா டனல். இது எங்க இருக்குது அப்படின்னா லடாக்ல இருக்குது. லடாக் டு ஹிமாச்சல் பிரதேச கனெக்ட் பண்ணக்கூடிய ஒரு டனல் தான் இந்த ஷிங்குன் லா டனல் அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next hottest day on earth, பூமியின் வெப்பமான நாள். ஜூலை இருபத்தி ரெண்டு வந்து பூமியிலேயே இருக்கக்கூடிய ஒரு ஹாட்டஸ்ட் டே அப்படின்னு நாசா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க. ஸோ வந்து டைரக்ட் ஆன்லைன்ல கேட்கலாம். ஹாட்டஸ்ட் டே ஆன் எர்த் எது அப்படின்னா ஜூலை டுவெண்ட்டி டூ அப்படிங்கறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். Next Formula four night street racing. So இந்த Formula four night street street racing வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியால நடக்க இருக்குது. இந்தியால அதுவும் ஃபர்ஸ்ட் டைம் வந்து இந்தியால வந்து நடக்க இருக்குது. அதுவும் எங்கன்னு பார்த்தோம்னா சென்னையில வந்து நடக்க இருக்குது. So Formula four night street racing வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியால நடக்க இருக்குது. எங்க அப்படின்னா சென்னையில நடக்க இருக்குது அப்படின்னு நம்ம இங்க தெரிஞ்சுக்கிறோம். நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் சொல்லதான் இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் பார்த்தோம் அப்படிங்கிறது ஒரு ரிவிஷன் பார்த்திடலாம். ஜோ அருண் ஜோ அருண் வந்து ஏன் நியூஸ்ல இருக்காங்கன்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா தமிழ்நாடு ஸ்டேட் மைனாரிட்டிஸ் கமிஷனுடைய சேர்மனா இவங்களை வந்து அப்பாயிண்ட் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். Next Quad foreign ministers meeting எங்க நடக்க இருக்குது அப்படின்னா ஜப்பான்ல வந்து நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் WORLD LEADERS SUMMIT எங்க நடக்க இருக்குது அப்படின்னா யூகேல வந்து நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் மனு பாக்கர். மனு பாக்கர் வந்து ஒலிம்பிக்ஸ்ல இந்தியால இருந்து ஒலிம்பிக்ஸ்ல பார்ட்டிசிபேட் பண்ணி ஷூட்டிங் அப்படின்ற கேம்ல வந்து ஃபர்ஸ்ட் டைம் இந்தியாக்காக மெடல் வின் பண்ண ஒரு விமன் யாரு அப்படின்னா மனு பாக்கர். இவங்க இது மட்டும் இல்லாம இன்னொரு ஹிஸ்டரியும் வந்து படிச்சிருக்காங்க. என்ன அப்படின்னா இண்டிபெண்டன்ட் இந்தியால, அதாவது சுதந்திர இந்தியால ஒரே ஒலிம்பிக் போட்டியில ரெண்டு மெடல் வந்து வின் பண்ணது யாரு அப்படின்னா நம்ம இந்த மனு பாக்கர் அப்படின்னு சொல்லி பார்த்திருப்போம். நெக்ஸ்ட் ஷின்குன்லா டனல். இந்த டனல் என்ன அப்படின்னா வேர்ல்டுலயே இருக்கக்கூடிய ஒரு ஹையஸ்ட் டனல். எங்க இருக்கு அப்படின்னா லடாக்ல வந்து இருக்கு. இது வந்து எந்த ரெண்டு பிளேசஸ கனெக்ட் பண்ணக்கூடியது அப்படின்னா லடாக் அண்ட் ஹிமாச்சல் பிரதேசம் வந்து கனெக்ட் பண்ணக்கூடியது அப்படின்னு சொல்லி பார்த்துப்போம். Next hottest day on earth July twenty two வந்து நாசா ஹாட்டஸ்ட் டேவா வந்து அனௌன்ஸ் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்திருக்கோம். Next Formula four night street racing. இந்தியாவிலேயே ஃபர்ஸ்ட் டைம் இந்த Formula four night street racing வந்து நடக்க இருக்குது. எங்க அப்படின்னா சென்னையில வந்து நடக்க இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம். ஸோ நெக்ஸ்ட், ஸோ இன்னைக்கான கரண்ட் அஃபேர்ஸ் அவ்வளவுதான். நம்ம யூடியூப் சேனல்ல ரெகுலரா கரண்ட் அஃபேர்ஸ் வீடியோஸ் அப்படிங்கறத அப்லோட் பண்ணிட்டு வரோம். ஸோ நீங்க யாராவது காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னா ரெகுலரா நம்ம வீடியோஸை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். இது மட்டும் இல்லாம நம்ம இம்பல்ஸ் டிஎன்பிஎஸ்சி அப்படிங்கிற டெலிகிராம் சேனல்ல மந்த்லி கரண்ட் அஃபேர்ஸ் எல்லாத்தையுமே கம்பைல் பண்ணி பிடிஎஃபாவும் ப்ரொவைட் பண்ணிட்டு வரோம். ஸோ அதையும் ஃபாலோ பண்ணிக்கோங்க, உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கும். Thank you.